ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையேயான போர் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அனுப்பப்பட்ட வடகொரியா வீரர்கள் காயமடைந்திருப்பதாகவும் உரிய பயிற்சியில்லாத வீரர்களை அதிபர் கிம் ஜாங் உன் அனுப்பி வைத்தாரா என்கின்ற சந்தேகம் எழுவதாகவும் அமெரிக்கா கிண்டலடித்தும் வருகிறது. ரஷ்யாவுடன் மோதுவது உக்ரைனாக தெரிந்தாலும் அதன் பின்னால் இருப்பது நோட்டோ தான். அமெரிக்கா உருவாக்கியதுதான் இந்த நோட்டோ. நோட்டோவுக்கு பிரதான எதிரி ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் தான். ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கும் குட்டி நாடுதான் உக்ரைன். ஒரு காலத்தில் சோவியத் ரஷ்யாவின் அங்கமாக இருந்தது. ஆனால் 1990களில் இது பிரிந்து உக்ரைனாக மாறியது. அப்போதிலிருந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பஞ்சாயத்து தொடர்கிறது. அது மட்டுமின்றி உக்ரைன் பிரிந்து வந்ததை அடுத்து அந்நாட்டில் தன்னுடைய ஆதரவு பெற்ற நபரான ஜெலன்ஸ்கியை அமெரிக்கா அதிபராக ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்தது. அது மட்டுமல்லாது ஜெலன்ஸ்கி ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் செய்த முதல் வேலை நோட்டோவை உக்ரைன் எல்லையில் நிலைநிறுத்துவதுதான். மேலே குறிப்பிட்டதைப் போல உக்ரைன் ரஷ்யாவுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கையில் நோட்டோ உக்ரைன் எல்லையில் நிறுத்தப்பட்டதால் அது ரஷ்யாவுக்கு தான் தலைவலி. எனவே ஜெலன்ஸ்கியுடன் ரஷ்யா பேசி பார்த்தது. ஆனால் எந்த பிரயோஜனமும் ஏற்படவில்லை. இறுதியாக நோட்டோ ஒப்பந்தத்தில் உக்ரைன் கையெழுத்தும் போட்டது. இதுதான் போரின் தொடக்கப்பள்ளி. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய போர் ஏறத்தாழ 3 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. உக்ரைனின் மக்கள் தொகை வெறும் 3.9 கோடி தான். தமிழ்நாட்டை விட குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு. இராணுவ பலத்திலும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு கிடையாது. ஆனால் 3 ஆண்டுகள் வரை ரஷ்யாவுடன் போர் செய்தும் வருகிறது. அப்படியெனில் அமெரிக்கா உக்ரைனுக்கு ஏராளமான அளவில் உதவி செய்தும் வருகிறது என்று அர்த்தம். அது மட்டுமின்றி இந்த உதவி ரஷ்யாவுக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்திவிட்டது. ரஷ்யாவின் மக்கள் தொகை 14 கோடி தான். உலகின் மிகப்பெரிய நாடான ரஷ்யாவை காட்டி ஆள இந்த மக்கள் தொகை பத்தாது. எனவே தான் வடகொரியா ரஷ்யாவுக்கு உதவி செய்திருக்கிறது. வடகொரியாவிலிருந்து சுமார் 10,000 வீரர்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டை செய்ய உக்ரைன் எல்லைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இவற்றில் சில நூற்றுக்கணக்கான வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் இது பயிற்சி இல்லாத வீரர்களை வடகொரியா அனுப்பிவிட்டதோ என்கின்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளதாகவும் அமெரிக்கா நக்கலாக கேள்வி எழுப்பியுள்ளது. குறைந்தபட்சம் 30 வடகொரியா வீரர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று அமெரிக்கா ராணுவ அதிகாரிகள் கூறுகின்றனர். இது குறித்த செய்தியை AFP வெளியிட்டிருக்கிறது. ட்ரம்ப் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் உக்ரைனுக்கான உதவி அதிகரிக்கப்படும் என்று அந்நாட்டு ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் 2025இல் ரஷ்யா உக்ரைன் போர் மேலும் தீவிரமடையும் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.